அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 414வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 414வது நாளில் சில ஆச்சரியமான செய்திகளை இஸ்ரேலுக்கு தந்திருக்கிறது ஹிஸ்புல்லா. இஸ்ரேலில் உள்ள ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் சில நாட்களாகவே ஒரு தகவலை இஸ்ரேலிய இராணுவத்துக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நமது மிசில்களே நம்மை வந்து தாக்குகின்றது. இந்த தகவலை தருகின்ற ஆராய்ச்சி நிறுவனத்தின் பெயர் அல்மாஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட். அல்மாஸ் என்ற ஏவுகணை பற்றிய ஆய்வுகளை செய்வது. இது எப்படி நமது ஏவுகணைகளே நம்மை வந்து தாக்குகிறது என்றால், 2006 லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த யுத்தத்தில், அதாவது ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் நடந்த போரில், ஹிஸ்புல்லா அல்மாஸ் என்ற இஸ்ரேலுடைய ஏவுகணைகள் பலவற்றை கைப்பற்றியது. அந்த ஏவுகணைகளை ரீஇன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய மறு ஆய்வுக்கு உட்படுத்தி, மாற்றங்களுக்கு உட்படுத்தி அதே பெயரில் வைத்துக்கொண்டு அதை கொஞ்சம் அபிவிருத்தி செய்வதற்கு ஈரானுக்கு அனுப்பி, ஈரான் அதை இன்னும் கொஞ்சம் கூர்மையாக்கி ஹிஸ்புல்லாவுக்கு கையில் கொடுத்திருக்கிறது. ஹிஸ்புல்லா அதை வைத்து இஸ்ரேலை தாக்கி கொண்டு இருந்திருக்கிறது. அது 2023 அக்டோபர் 8 இஸ்ரேலை தாக்கியது. அப்போதும் இதை இடையிடையே பயன்படுத்தி இருக்கிறது. இப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது, இது நாம் அன்று விட்டு சென்ற அல்மாஸ் என்ற ஏவுகணை என்னுடைய மறு உருவாக்கம். ஆனால் அது நமது வான்வெளியில் வரும்போது நம்மை அது குழப்பி விடுகிறது. இந்த அல்மாஸோடைய சிறப்புத்தன்மைகள் என்று சொல்லும்போது, more accurate and high precision, ரொம்ப கரெக்டாக துல்லியமான தாக்குதலை நடத்துவது. ஏன்னா அதனுடைய இம்ப்ரூவ்டு வெர்ஷன், அதை நன்றாக வளர்த்து எடுத்த ஒரு வடிவத்தை தான் இப்பொழுது ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ஏவுகிறது. அதனால் அது ரொம்ப ஆக்குரேட்டாக ரொம்ப கரெக்டாக தாக்குதல் பண்ணுது.
அடுத்தது அதாவது இஸ்ரேலுடைய வெர்ஷன்ல இருந்து ரொம்ப அதிகமான முன்னேற்றத்தை கொண்ட ஒரு ஏவுகணையாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இஸ்ரேலுடைய கம்யூனிகேஷன் டார்கெட்ஸ். சில இடங்களில் நம்ம கம்யூனிகேஷன்ஸுக்கு இந்த செல்ஃபோனெல்லாம் ஜாம் பண்ணுற மாதிரி சில இடங்களில் இஸ்ரேலுடைய எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் வெளியில் போகாமல் இருப்பதற்கு அவங்க அதை சில கருவிகளை பயன்படுத்தி அதை தடை செய்து இருப்பார்கள். அதுக்குள்ளால போகக்கூடிய திறமை இந்த அல்மாஸுக்கு இருக்கிறது. அடுத்தது, ஏர் டிஃபென்ஸ் பிளாட்ஃபார்முகளுக்கு உள்ளால ஈஸியாக ஊடுருவிடும். அதாவது விமான தாக்குதல் தளங்களுக்குள்ளால் எவ்வளவுதான் அவங்க அயன்டோமெல்லாம் போச்சு, தட்டு போச்சு, ஹெட்ஸ் போச்சு, ஆரோ போச்சு, எல்லாம் போச்சு. அதுக்கு மேலே அவங்க கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய, உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த தளங்களுக்கு பாதுகாப்பை, அதாவது எலக்ட்ரானிக் பாதுகாப்பை ஊடுருவி சென்று தாக்குவதாக இருக்கிறது. இதனால் தான் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் அதிகமான சேதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்போ வரக்கூடிய இந்த அல்மாஸ் ஏவுகணை லோக்கலி மேனுஃபேக்சர்ட், அதெல்லாம் இப்போ ஹிஸ்புல்லாவே தயார் செய்கிறது. ஏனென்று சொன்னால் ஈரானில் இருந்து வந்து தான் நாம் தாக்க வேண்டும் என்று சொன்னால் ஈரானில் இருந்து வரக்கூடிய வழியில் அவை தாக்கப்படலாம், அழிக்கப்படலாம். அதனால் நாமே தயார் செய்து விட்டால் தாக்குதலை நடத்துவதற்கு எளிதாக இருக்கும் என்று அந்த தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் கழித்துத்தான் இஸ்ரேலுக்கு ஒரு ஏவுகணையின் ரகசியம் தெரிகிறது. இந்த அளவுக்கு முட்டாள்களை வைத்து கொண்டுதான் உலகத்தில் மிகவும் பிரிசிஷனானவர்கள், மிகவும் துல்லியமானவர்கள் என்று சொல்கிறார்கள். நான் நேற்று ஒரு காணொலியில் உங்களுக்கு பதிவு செய்தேன். அதாவது சில முக்கியமான கட்டடங்களை இடிப்பதற்கு முயற்சி செய்து முடியாமல் கடைசியில் அப்பாவிகள் குடியிருக்கக்கூடிய குடியிருப்புகள் மீது குண்டுகளை போடுகிறது இஸ்ரேல் என்று ஒரு ஆய்வு குறிப்பிட்டதை நேற்று ஒரு ஃபீல்டு ஸ்டடி, கள ஆய்வு குறிப்பிட்டதை உங்களுக்கு நான் சொன்னேன். அது அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்க வேண்டும். இப்பொழுது கான் என்ற இஸ்ரேலுடைய பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் அதாவது கான் என்ற தொலைக்காட்சி நிறுவனமும், அடுத்தது யோதி ஹர்நாத் என்ற தொன்மைகால இஸ்ரேலிய பத்திரிகையும் இதை பற்றி எழுதி நம்ம பாணியில் சொன்னால் இஸ்ரேலின் முகத்தில் உமிழ்ந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அடுத்தது இது இன்னைக்கு தகவல்கள் எப்படின்னா, ஹிஸ்புல்லா குளோன்ஸ் இஸ்ரேலி மிசைல்ஸ். அதாவது இந்த குளோனிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு செல்ஃபோனில் இருக்க சிம் கார்டை குளோன் பண்ணி இன்னொன்றுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு, அதே மாதிரி கொண்டு வருவாங்கன்னு அதே போல் குளோனிங்கை கொண்டு வராங்க. அது குழந்தைகள் இதில் இருந்து வந்தது, அங்கே நம்ம போக தேவையில்லை. அதே போன்று உருவாக்கி தாக்குகிறார்கள். இதில் தான் இஸ்ரேல் பெரிய அளவில் பைத்தியக்காரத்தனமாக அடி வாங்கிட்டு இருக்கு. அடுத்தது ஹைஃபா, கொரியத் இந்த இடங்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ரெண்டையும் ஹைஃபாவில் இருந்து கொரியத்துங்கிற இடம் வரைக்கும் கான்ஃப்ரான்டேஷன் சென்டர், நேரடியான தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய பகுதி என்றும், நகாரியா கோஸ்ட் டவுன், நகாரியாவில் இப்போ பேய்கள் மட்டும்தான் வாழுகிறது, மனிதர்களே வாழவில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அந்த தாக்குதல் போய் கொண்டு இருக்கிறது. ஹைஃபாவில் 5 நேரத்துக்கு ஒரு முறை தாக்குகிறார்கள். அக்ரியில் அதனால் ஹைஃபாவில் உள்ள மக்களும் அக்ரிங்கிற இடத்துல உள்ள மக்களும் எல்லாம் மெண்டலாகவே ஆயிட்டாங்கிறாங்க. அல் மயாதின் ரிப்போர்ட்டர்ஸு இந்த செய்தியை நமக்கு சொல்லுகிறார்கள். இது இஸ்ரேலிய குடிமக்கள் சொன்ன வாக்குறுதி என்று மாரிவ் ஹர்ஸ் என்ற பத்திரிகைகள் போட்டதே அல் மயாதின் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது மெக்கனைஸ்டு மூமெண்ட், அதாவது எங்கெல்லாம் இந்த ஆள் இல்லாத வெறும் இயந்திரங்களை இயக்கக்கூடிய பகுதிகள் இருக்கிறதோ டெல்லவியில், அதையெல்லாம் ஹிஸ்புல்லா தாக்குது. இப்போ இது ஒரு புது தலைவலியாக இஸ்ரேலுக்கு இருக்கிறது. அது அடுத்தது அல் ஜுபைல் என்ற இடத்தில் 6 மெர்காவா டேங்கை தாக்கி இருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இப்போ இவர்களுடைய மிகப்பெரிய தாக்குதல் அப்பாவிகள் மீது தான் நடந்து கொண்டு இருக்கிறது. நேற்று ஒரு 14 பேரை ஷஹீதாகி இருக்கிறார்கள் லெபனானில், பீரூத்துக்கு சுபர் புறநகர் என்று சொல்லுகிறார்கள். 23 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். மொத்தம் பாலஸ்தீன மக்களுக்காக, குறிப்பாக காசாவில் அல்லாடுகின்ற மக்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எந்த இருப்பிடத்திலும் தரித்து இருக்க முடிவதில்லை. நேற்றும் பல பத்திரிகைகள் சுஜையாவில் இருந்தும் அதே போல பெய்த் லோகியாவில் இருந்தும் கான் யூனிஸில் இருந்தும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் வேறு இடங்களுக்கு போகிறார்கள் என்று செய்திகள் வந்திருக்கிறது. அவங்க அது அல்லாடி தான் இருக்காங்க. ஒரு இடத்துலையும் ஒரு நாளைக்கு மேலே அதிகமாக இருக்க முடிவதில்லை. இருந்தாலும் 100க்கு மேற்பட்ட இழப்புகள். இதுவரைக்கும் ஹிஸ்புல்லா பைரூத்தில் உள்ள அப்பாவி மக்கள் 3645 பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நேற்று ஒரு பயங்கரமான தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கிறது. ஹாசிபோஸ் என்ற இடத்தில் உள்ள ஹெர்மோன் கம்பெனி, அதாவது இந்த ஹெர்மோன் 450, ஹெர்மோன் 900ன்னு ரெண்டு பிரிசிஷன் அட்டாக்கு ட்ரோன்ஸை வந்து இஸ்ரேல் தயார் பண்ணுது. அந்த இடத்தை, அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டை நேற்று அடிச்சிருக்காங்க. அதில் அதை 45 தடவை தொடுத்து தாக்கியதில் அது முற்றாக அழிக்கப்பட்டு இருக்கிறது. அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. ஆயுதத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் மிகப்பெரிய வறுமையில் இருப்பதற்கு காரணம் இது போன்ற குறிவைத்த தாக்குதல் என்பது செய்தியாளர்கள் நமக்கு தருகின்ற தகவல். அடுத்தது அல் பயாதாவில் ஹிஸ்புல்லாவுக்கும் இவங்களுக்கும் டைரக்டாக சண்டை நடக்கு. 100க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இவர்கள் நாங்களும் விடவில்லை என்று ஒரு முகமது ஹைதர் என்ற ஹிஸ்புல்லானோட கமாண்டரை நாங்கள் நேற்று தாக்கினோம், ஷஹீதாக்கி விட்டோம் அல்லது கொலை செய்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை ஹிஸ்புல்லா மறுத்து இருக்கிறது. சாதாரணமாக ஹிஸ்புல்லா இப்படி மறுக்கிற ஒரு அமைப்பல்ல. ஷஹீதுகள் விழுந்தால் அல் குத்ஸ் சொல்லக்கூடிய அல் குத்ஸுக்கு செல்லும் வழியில், அதாவது அல் அக்ஸாவை மீட்கும் பாதையில் உயிரிழந்தார் என்று அவரை நல்லடக்கம் செய்வார்கள், வீர உரைகளை ஆற்றுவார்கள். ஆனால் அவங்க நேற்று அதை இல்லைன்னு இருக்காங்க. இஸ்ரேல் இன்னைக்கு காலையில் வரைக்கும் நாங்கள் கொன்னது உண்மைன்னு சொல்லிகிட்டு இருக்கு. அடுத்தது கியாம் இந்த இடத்தை நான் உங்களுக்கு ஒரு 4-5 நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ஒரு இடத்தையாவது பிடிச்சி நாங்கள் ஜபனானுக்கு உள்ளால வந்துட்டேன்னு காட்டணுங்கிறதுக்காக பயங்கரமான சண்டையை போடுகிறது இஸ்ரேல். ஆனால் நூற்றுக்கணக்கான காயம்பட்டவர்களையும் 10 கமாண்டர்ஸ் இறந்தாங்கன்னு மட்டும் சொல்லுது. குலானி பிரிகேட்ஸை சேர்ந்த 10 கமாண்டர்ஸும் மட்டும் இறந்தார்கள்னு இஸ்ரேல் சொல்லுது. கமாண்டர்ஸ் தனியாக சாக மாட்டாங்க, அவங்க கூட ஆள் போயிருக்கோம். அதனால் ஹிஸ்புல்லா சொல்லக்கூடிய வருஷம் தான் சரியாக இருக்கும். பல கமாண்டர்ஸும் 120 இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டார்கள். சண்டை இன்னும் நடந்துட்டு இருக்கு. 5 மெர்காவா டேங்கை தொடர்ந்து தாக்கி அழித்திருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டு இருக்கிறது. அதே மாதிரி நக்கோராங்கிற இடத்த நேற்று நான் சொன்னேன், அதை சுற்றி சுற்றி வர்றாங்க, அதுக்கு உள்ளே வரமாட்டேங்கிறாங்க. காரணம், ஒரு பெரிய பூபி ட்ராப்பை உள்ள ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு ஹிஸ்புல்லா காத்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு உள்ளால வருவாங்கன்னா அதை வரமாட்டாங்க. அந்த இஸ்ரேலிய இராணுவத்தையும் பக்குவமாக தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது செய்தி. அடுத்தது மிஸ்ருங்கிற ஒரு ஏரியா வழியாக லெபனானுக்கு உள்ளால போவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அதில் பெரிய அடி வாங்கி பின்ன வந்திருக்காங்க. இப்போ என்னன்னா, இந்த குயிக் ரிட்ரீட், எங்கேயாவது போகிறது சின்ன நஷ்டம் வந்தால் ஓடி வந்துடுறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இதில் என்ன நடக்குதுன்னா, இந்த அடி வாங்கிட்டு ஓடி வர்றான் பாரு, அவனை திரும்ப போகணும்னு சொல்லும்போது அவன் சூசைட் கமிட் பண்ணிடுறான். நேற்று 7 பேர் சூசைட் கமிட் பண்ணியிருக்கான். நிறைய பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய அறிவிப்பு என்ன சொல்லுதுன்னா, இங்கே காசாவிலும் லெபனானிலுமா சேர்ந்து 7 பேருன்னு. ஆனால் இராணுவ அதிகாரிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், 7 பேர் இந்த ஃப்ரண்டில் ரிட்ரீட் ஆனவங்க, போயிட்டு போர் முகத்துக்கு போயிட்டு திரும்ப வந்தவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுது. நிறைய பேர் மெண்டலாகவும் ஆகி இருக்கிறார்கள். இப்படி ஹிஸ்புல்லாவுடைய ஃப்ராண்டு நாளுக்கு நாள் புது யுக்தியோடு அது முன்னேறி கொண்டு இருக்கிறது. இன்னும் என்னென்ன ரகசிய தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருக்கிறது என்பது தெரியவில்லை. நான் முடிந்த வரைக்கும் நேற்று வைகரை வெளிச்சம் அபிஷியல்ல ஒரு பெரிய தாக்குதலை 3-4 வியாபார தளங்களை தாக்கியதையும், அதில் இஸ்ரேல் வந்து ஆகஸ்ட் 2024 $1 பில்லியன் மேலே நஷ்டஈடு கொடுத்ததையும் சொன்னோம். அடுத்தது ஹமாஸ். ஹமாஸுடைய இதுக்கு நீங்கள் வந்து விட்டால், நேற்று ஒரு செக்யூரிட்டி சீஃப்ஸோடைய, அதாவது பாதுகாப்பு தளபதிகளுடைய தலைவர்களுடைய ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. தளபதிகள் தான் எடுத்துக்கணும் நம்ம. அதில் தளபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெதன்யாகுவுக்கு ரெண்டு விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாதுகாப்பு தளபதிகளை செக்யூரிட்டி சீஃப்ஸ்ன்னு இஸ்ரேல் வர்ணிக்கிற அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். ரெண்டு முக்கியமான விஷயம் என்று சொல்லிவிட்டு, ஒன்று, நாம் காசாவில் தொடர்ந்து யுத்தம் நடத்துவதாக இருந்தால் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களும், அவங்க வார்த்தையில் ஹாஸ்டேஜஸ், பிணை கைதிகளும் இறந்து விடுவார்கள் சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை எடுத்து போட்ட மாதிரி ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. 101 பேர் உயிரோடு இருக்கணும் எங்கள் ஹமாஸு கையில். ஆனால் இப்போ 51 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த 51 பேரையும் நாம் இழக்க வேண்டியது வரும் யுத்தத்தை தொடர்ந்தால். இது முதல் செய்தி உனக்கு. அதனால் ஹாஸ்டேஜஸில் ஒரு நபரை கூட நீ உயிரோட மீட்க முடியாது. 250 இருந்து 51க்கு வந்தது. நீ செய்த சாதனை எல்லாம் ஒரு 500 ஒரு 50 பேரை கொலை செய்தது தான் அது. இது நம்ம கமெண்ட்டு. செக்யூரிட்டி ஆஃபீஸர் சீஃப்ஸ் சொன்னது, நம்ம யுத்தத்தில் ஜெயிப்போம்னு வச்சுக்கிட்டா கூட ஹாஸ்டேஜஸ்ஸு உயிரோடைய மீட்க முடியும் என்பது கற்பனை கனவு. ரெண்டாவது இன்னொன்று உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். நம்ம ஒரு வருஷம் கழிச்சோ என்னவோ காசால வெற்றி பெறுகிறோம் என்று வைத்து கொண்டால் கூட, நம்மளுடைய கை மேலோங்கினால் கூட, ஹமாஸ் வந்து நீ நினைக்கிற மாதிரி எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அவங்க கடைசி போர் வீரன், இப்போ கடைசி போராளி வரைக்கும் ஷஹீத் ஆவானே, மரணிப்பானே தவிர அவர்கள் பிடித்த பிடியில் இருந்து எதையும் விட்டு கொடுப்பார்கள் என்று இல்லை. அதனால் என்ன செய்யணும்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையோடு, ஃப்ளெக்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நெகிழ்வுத்தன்மையோடு ஹமாஸை நாம் நெருங்கினால்தான், விட்டு கொடுத்தால்தான், வேற விதத்தில் சொன்னால் ஒரே ஐடியா சரண்டர் ஆனால் தான் ஹாஸ்டேஜஸை மீட்க முடியும். இப்பொழுது இறந்து கொண்டு இருக்கக்கூடிய நமது நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இதை நான் வந்து 2 தடவை லைன் போட்டு சொல்ல விரும்புகிறேன். நூற்றுக்கணக்கான இளைஞர்களை நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம் எங்க ஹமாஸோட தாக்குதலில். அவர்களையும் காப்பாற்ற முடியும் என்று சொல்லி இருக்கிறார்கள். நம்ம நடுநிலையில நின்று பார்த்தா இந்த செக்யூரிட்டி சீஃப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு தளபதிகளுடைய இந்த வார்த்தையில் பொன் எழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய மிக சிறந்த இது. இப்போ இந்த செக்யூரிட்டி சீஃப்ஸ் இதை சொல்லி முடித்து வாய் மூடுவதற்கு முன்னாடி அபு உபைதா, அதாவது ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர், ஒரு செய்தியை சொல்லார். நேற்று ஹாஸ்டேஜஸ்ஸு 2 பேரில் ஒரு சகோதரி இறந்து போய்விட்டாள் இஸ்ரேலுடைய தாக்குதலில். இன்னொரு சகோதரி படுகாயத்துடன் இருக்கிறாள், அவள் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கா, அவளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இவங்க செக்யூரிட்டி சீஃப் சொன்ன 51ல் 1 கழிச்சிருங்க, 50 ஆயிட்டு. இப்போ சீரியஸாக காயம்பட்டவர்கள்னு சொல்லக்கூடியவங்களும் மௌத்தா போனால் 49,000, 250 இருந்து 49க்கு வந்துடுது. அவங்களா விட்ட ஒரு 100 பேர் தான் ஹயாத்தோட இங்கே வந்துட்டு இருக்கான். அவனோட மீடியாவில் பேச விட மாட்டேங்கிறான். ஏங்கன்னா அவங்க ஹமாஸை பற்றி நல்லா சொல்கிறாங்க. நீ அப்பாவிகளையும் பெண்களையும் குழந்தைகளையும் எதிர்கால எதிரிகள்னு சொல்லி தேடி தேடி கொலை செய்யும் போது அவர்கள் உன்னிடமிருந்து எடுத்து சென்ற ஹாஸ்டேஜஸை கடைசி வரைக்கும் உயிரை கொடுத்து காப்பாற்றி வருகிறார்கள். நீ உணவை கொடுக்க மாட்ட, தண்ணியை கொடுக்க மாட்ட, பிலடெல்பியாவை மூடி வச்சுக்குவ, ரப்பாவை மூடி வச்சுக்குவ, அபு கரீம் சலோம் கிராசிங்கை மூடி வச்சுக்குவ, கிறிஸ்பு வழியா அவன் அடித்த பிறகு கொஞ்சம் நீ கொடுத்துருக்க. ஆனாலும் அவர்கள் அழைத்து செல்லப்படல. அன்னைக்கு கொடுத்தான் பாரு, அக்டோபர் 7, 23 நாங்கள் உங்களை பத்திரமா வச்சுருப்போம், நான் காப்பாற்றிட்டு இருக்கேன், நீ தான் கொலை செய்துட்டு இருக்க. அப்போ அந்த செக்யூரிட்டி சீஃப்ஸு ரொம்ப சின்சியரான ஒரு அட்வைஸை கொடுத்துருக்கேன். நீ கொஞ்சம் நெகிழ்வு தன்மையோடு நடந்து கொண்டு பிடித்த பிடியில் இல்லாமல், அவங்க வந்து உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்மளுடைய ஆதிக்கத்தை காசாவில் அனுமதிக்க மாட்டாங்க. அதில் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்தா ஆகணும். இப்போ இஸ்ரேலுடைய திட்டமே போஸ்ட் வார் காசா பிளான்னு அடிக்கடி சொல்லலாம். யுத்தத்துக்கு பிறகு காசால ஏன்னா சவுதி அரேபியா, UAE, Jordan, எகிப்து, அங்கே உள்ள பாலஸ்தீன் அத்தாரிட்டி, இவங்களெல்லாம் வச்சு நிர்வகிப்போம்னு ஒரு திட்டம். இன்னொரு திட்டம் இந்த வில்லேஜஸ்லாம் வச்சு ஹமாஸுக்கு எதிராக அவங்கள திருப்பி துப்பாக்கியை கொடுத்து அவங்கள வச்சு காசாவை நிர்வகிக்கலான்னு ஒரு திட்டம். அதில் ஒத்துக்க மாட்டேன்டா அவனையெல்லாம் சுட்டு கொன்னேன். பிலடெல்பியா இந்த ஏரியாவில் உட்காந்துக்கிட்டு என்ன சொன்னேன்னா, நாங்கள் ஒரு கேமரா வச்சு காசாவை கண்ட்ரோல் பண்ணிக்குவோன்னா அது போச்சு. நெட்சாரியும் போச்சு. பஃபர் சோன் கடலை தோண்ட போகிறோம் உள்ளன்னா அது போச்சு. எல்லாமே போய்விட்டது. அப்போ இப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்குறத தவிர வேறு வழி இல்லை. 414 நாளை கடந்து வந்து உன்னுடைய அத்தனை கெடுபிடிகள், லெனின்கிராட் பிரின்சிபல்னு சொல்லக்கூடிய பட்டினி போட்டு கொலை செய்வதிலிருந்து எல்லாத்தையுமே நீ செய்து பார்த்த பிறகும் நீ ஜெயிக்க முடியலை என்பது பின்னணியில் பார்க்கும்போது இந்த செக்யூரிட்டி சீப்ஸ் கொடுத்த இந்த ஆலோசனை மிகவும் சிறந்ததாக தெரிகிறது. ஆனால் நெதன்யாகு நேற்று வேற ஒரு விஷயத்தில் ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கான். அதைத்தான் நான் 2 அடி கோட்டுட்டு காட்ட விரும்புகிறேன்னு சொன்னது. ஒன்று சொல்லிட்டேன்னா என்ன ஒன்று, நெதன்யாகு நேற்று நம்மளுடைய முக்கியமான இராணுவ ரகசியங்கள் எல்லாம் வெளியிலே போகிறது, எனக்கு கூட இருப்பவர்களே நான் நம்ப முடியவில்லை என்று சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? இந்த லீக்கெல்லாம் இப்படி இந்த இராணுவ ரகசியங்கள் நம்மளோட யுத்த திட்டம்லாம் வெளியில் போகிறதுனால நூற்றுக்கணக்கான நமது இளைஞர்களுடைய உயிர் பறிபோகிறது, அவர்களுடைய வாழ்க்கை பாழாகிறது என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நித்தமும் நூற்றுக்கணக்கான பேர் இறந்தார்கள்ங்கிற செய்தி வருது, டெல்லவி வரைக்கும் வருது. ஆனால் நெதன்யாகு அதை விரட்டி அடிச்சுட்டு இருக்கான். அப்புறம் ஹமாஸ் தன்னுடைய பங்கில் திரும்பவும் நேற்று ரப்பால ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆப்ரேஷன், அதாவது எப்படி எழுதுகிறாங்கன்னா, வெஸ்டர்ன் மீடியாவே ஒரு மல்டிபிள் அட்டாக்குங்கிறது, ஒரு பன்முனை தாக்குதல் என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். முதல்ல என்ன செய்கிறான், ஒரு வெஹிக்கிள் வருது, ஏபிசின்னு சொல்லக்கூடிய ஆர்மேட் பர்சனல் கேரியர், அதை அடிக்கிறான். அதிலிருந்து தப்பிச்சு ஓடுறாங்க, ஒரு வீட்டுக்குள்ளால போகிறாங்க. வீட்டை கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க அவ்வளோ தூரம் வந்து செட்டில் ஆனோடனே வீட்டை தட்டிறான். அதில் விழுந்த பணங்கள் விழுந்து போகிறது. அதில் ஒரு இன்ஜினியரிங் யூனிட்டில் ஒரு 5 பேரை ரொம்ப எதுக்கோ ஒரு டார்கெட்டுக்காக அனுப்பியிருக்காங்க. இது அவ்வளவும் பைத் லாகியால நடக்குது. அந்த இன்ஜினியரிங் யூனிட்டையும் அடிச்சிட்டான். எங்கே இது பைத் லாகியால இல்லை, ரஃபால. அந்த இன்ஜினியரிங் யூனிட்டில் 5 பேரும் அவுட்டு. அடுத்தது மிலிட்ரி இன்ஜினியரிங் போக மாஸ்டர் அகமது யாசின் ஏரியாவுக்கு வந்திருக்கானுவோ, அதையும் அடிச்சிருக்கான். மொத்தத்தில் நேற்று என்ன ஆயிருக்குன்னா, ஹெலிகாப்டர்கள் பல முறை வந்து பிணங்களை அள்ளி செல்கின்ற அளவுக்கு நேற்று தாக்குதல் நடந்திருக்கு. அப்போது ரஃபாவை சுற்றி சுற்றி அடிச்சு இப்போ உணவுப் பொருட்கள் கீழோடையும் வருது, மேலோடையும் வருது. இப்போ என்ன கண்ட்ரோலில் நீ அங்கே ரஃபாவுக்கு என்ன போகிறதுக்கு முன்னாடி என்ன பில்டப் பற்றியெல்லாம் அமெரிக்காவுக்கு திட்டத்தை கொடுத்துட்டாராம், அமெரிக்கானுடைய க்ரீன் லைட்டுக்காக இருக்காராம், அமெரிக்கா க்ரீன் லைட்டு கொடுத்த பிறகு இவர் எல்லோ லைட்டு போட்டாராம், அப்புறம் அவர் ஒயிட் லைட்டு போட்டாராம். இப்படியெல்லாம் போன ரஃபாவை ஒரு முறை ஆக்குபை பண்ணிட்டோம்னா அங்கேருந்து 98th டிவிஷனை ஹிஸ்புல்லா எதிர்கொள்வதற்காக கொண்டு போனான். இப்போது ரஃபால திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி அடிக்கிறான். ரஃபாவை அவன் கண்ட்ரோலில் வச்சுருக்கான். உணவுப் பொருட்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ உணவுப் பொருட்களை திருடி சென்ற ஆம்டு கேங்குடைய தலைவரை இஸ்ரேலே போட்டு தள்ளிட்டு, அதனால் ரொம்ப ஈஸியாக போச்சு அது. அடுத்தது ஜபாலியாவில் ஒரு ஆம்புஷ், அதே பிறகு ஷெல்டர் எடுத்த ஒரு வீட்டையும் அதை தாக்கியிருக்காங்க. எனக்கு கணக்கில் நேற்று குறையாமல் 150 இஸ்ரேல் இராணுவத்தினர் இங்கே மட்டும் அழிஞ்சிருப்பாங்க ஹமாஸோட தாக்குதலில். அந்த டேர் டெவில்னு கொஞ்சம் பேர் வந்தான் பாரு, அவனும் வந்து இப்போ இடிபாடுகளுக்கு இடையில வாழக்கூடிய மக்களை இஸ்ரேல் இராணுவம் என்ன செய்கிறது, 5 பேர் 6 பேராக சேர்ந்து போய் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்துட்டு இருந்தாங்க. இப்போ அது நடத்த முடிகிறது இல்லை. ஏன்னா அந்த பயில எங்கே இருந்தாலும் வந்து குதிச்சிடான். உயிரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுவது இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், கையில் அடிபட்டு காலில் அடிபட்டு இடிபாடுகள்லாம் மேலே உழுது அவன் கடைசி ரூஹ் இருக்கிற வரைக்கும் சுட்டு தள்ளிட்டு தான் போகிறான். கில்லர்ஸ் ஆஃப் சில்ட்ரனை நான் கொல்லுவேன், குழந்தைகளை கொலை செய்பவர்களை நாங்கள் கொலை செய்வோம் என்று அவர்கள் அந்த தாக்குதலை நடத்துகிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் சும்மா இருக்கல, நேற்று ஜபாலியாலையும் பெய்த் லோகியாலையும் அல் சுஜயாலையும் தாக்குதலை நடத்தினால நூற்றுக்கணக்கான மக்கள் அல்லாடி கொண்டு இருக்கிறார்கள், அலைக்கழிக்கப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கிருந்து வேறு திசைகளுக்கு ஓடினார்கள் என்ற பரிதாப செய்தியும் நமக்கு கிடைக்கிறது. இதில் 44,176 பேர் இதுவரைக்கும் காசாவில் ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,04,473 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் 189 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் லெபனான்லையும் சரி, லெபனானில் தான் அதிகமான மருத்துவர்கள் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அதே போல் இந்த கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலை கொஞ்சமாவது ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்குற அளவுக்கு திரும்பியும் திருப்பி இருக்காங்க, அதையும் தாக்கி இருக்கிறார்கள். இப்படி பயங்கரமான ஒரு மிருகத்தனத்தோடு இஸ்ரேல் நடந்து கொள்கிறது. ஆனால் ஹமாஸ் லாவகமாக என்ன செய்திருக்கு தெரியுமா? இஸ்ரேலுக்கு வெளியில் ரெய்ம் மிலிட்டரி பேஸை நேற்று மிசில் கொண்டு தாக்கியிருக்காங்க. அதோட ஹிஃபுசம் சொல்லக்கூடிய காசா வளாகத்தில் உள்ள பகுதியிலிருந்து உணவெல்லாம் வருதுன்னா அதில் இருந்த மீதி இராணுவத்தினரையும் அடித்து விரட்டிட்டாங்க. அப்போ அடித்து விரட்டிட்டாங்க, இது செய்தி. அப்போ மீதி எஞ்சி உள்ள செய்தின்னு நான் பார்க்கறது the other part which is not set என்னன்னா அந்த பகுதி இவங்க கையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ரஃபா, குஸ்புகம் இது 2 நாளையில் கன்ஃபார்ம் ஆகும். இந்த ரெண்டும் கையில் இருக்கு. ஏற்கனவே சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸு ஹிஸ்புல்லா நேற்றும் தாக்கி இருக்கிறது, இன்றைக்கும் தாக்கி இருக்கிறது. கோலான் ஹைட்ஸையும் மீட்ட ஒரு பெருமை இந்த போராளிகள் குழுக்கு வரும். வெஸ்ட் பேங்க் சும்மா இல்லை, நேற்று ஜெனிலில் பயங்கரமாக வந்து பில்டிங்களை இடிச்சிருக்கான். அவங்க வந்து தாக்குனையில் 3 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அடுத்தது ஒரு ஆம்புஷ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 20 ஒரு ஜீப்பு, ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஜீப்பை தாக்கி இருக்கிறார்கள். அதில் 20 பேர் இருந்திருக்காங்க. 20 பேரும் காயம்பட்டார்கள் என்று தான் 2 தரப்புவாருமே சொல்லுகிறார்கள். அது அடுத்தது உலகம் முழுவதும் நடந்த இதை நம்ம இதாக சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இந்த மக்களுடைய உணர்வுகளை நாம் மதிக்க வேண்டும். உலகம் முழுவதும் ஐரோப்பிய நாடுகளில் ஒப்புக்கொண்டு எல்லா நாடுகளும், அரபு நாடுகளை தவிர மீதி எல்லா நாடுகளிலும் பாலஸ்தீன மக்களுக்காக மக்கள் குவிந்து போராடி இருக்கிறார்கள், தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் வைத்த முக்கியமான டிமாண்டு, உடனேயே நெதன்யாகுவை அரெஸ்ட் பண்ணி காசாவிலும் பெய்ரூத்திலும் நடக்கும் கொலைகளை நிறுத்தி. அடுத்தால UAEயில், யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் ஒரு இஸ்ரேலுடைய ஒரு கிளரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிரியை கடத்தி சென்று இருக்கிறார்கள், கொலை செய்திருக்கிறார்கள். இவன் மொசாது யார் கடத்தினா என்பதை தேடி பார்த்து வருகிறது. அடுத்தது higher presidential committee for churches, பாலஸ்தீனில் உள்ள ஜெருசலத்தில் உள்ள இந்த கமிட்டி வந்து இந்த தடவை நம்ம செலிப்ரேஷன்ஸ்லாம் நம்ம ரொம்ப குறைச்சிக்கணும், கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன்ஸ் ரொம்ப குறைச்சிக்கணும்னு சொல்லியிருக்கு. ஜெருசலத்தை கையகப்படுத்தி பல கட்டடங்களை கட்டுவதற்கு நெதன்யாகு திட்டம் போட்டு அதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஜெருசலத்தில் எந்த இடத்தையும் தான் கைப்பற்ற முடியும் என்று ஒரு சட்ட திருத்தத்தை தன்னுடைய நாடாளுமன்றத்தில் கொண்டு வருகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், டெல்லவி பறிபோச்சு, ஜெருசலத்தை நிரந்தர இதாக ஆக்கிறோம்னு. ஏன்னா ட்ரம்ப் தான் இந்த ஜெருசலத்தை இஸ்ரேலின் தலைநகர் அறிவித்தவர். அவர் உடனேயே இப்போ பதவிக்கு வந்தவுடனே வெஸ்ட் பேங்கையும் நான் அனெக்ஸ் பண்ணுவேன், ஜெருசலத்தில் தலைநகரை உறுதி செய்வேன் என்று நெதன்யாகு சொல்லியிருக்கிறார். அதை போராளிகள் இனி நாங்கள் தாக்குதலை ஜெருசலம் வரைக்கும் கொண்டு செல்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய் தவானால்.